செப்டம்பர் 4, 2025. ETH நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ETH ஏறுமுக KSI ஆனால் இறங்குமுக உடன் க்கு மேலாக உள்ளது. இன்றைய இன் திறப்பு விலை 4461 ஆகும். நடுநிலை விலை MLP 4385 ஆகும். ETH திறப்பு விலையை விட அதிகமாக வணிகம் செய்யும் வரை KSI பச்சை நிறத்தில் உள்ளது என்பதால் முதல் உயர்வு இலக்கு 4562 இல் உள்ள பைவோட் ஆகஸ்ட் 1 இருக்கும். எனினும் ETH திறப்பு விலையை விட கீழே வந்தால் 4440 இல் உள்ள EMA 30 முதல் ஆதரவு மட்டமாக செயல்படும். இந்த கோட்டிற்கு கீழே ஏற்படும் முறிவு அடுத்த ஆதரவாக 4385 இல் உள்ள ஐ கவனத்திற்கு கொண்டுவரும். குறிப்பாக KCX தற்போது இறங்குமுகத்தில் உள்ளது. முன்னெச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.